அல்லாஹ்க்கு மாறு செய்த ஒரு வேலையில கல்யாணத்தை தொடங்கி நீ பறக்கத்தா வாழலாமா? இந்த திருமணம் என்பது எவ்வளவு ஒரு புனிதத்துவமாக செய்ய வேண்டியது, எவ்வளவு அழகாக செய்ய வேண்டிய இந்த திருமணத்தை எவ்வளவு நாச வேலை பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சிந்திச்சு பாருங்க அன்புக்குரியவர்களே. இதில் ஆக மோசமான திருமணம், இந்த திருமணத்துக்குள்ளேயே ஆக மோசமான திருமணம்ங்கிறது ஒலிகாரரை விட்டுட்டு இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்றது, ஓடி போறது, லவ் பண்றது. எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இருக்கிறது திருமணம் அது. இந்த உலகமே உனக்கு நாற்பது சர்டிபிகேட் கொடுத்தாலும் நீ விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கிற. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா நிக்காஹ் இல்லா பி ஒலி, ஒலி இல்லாம திருமணம் இல்லைன்னுட்டாங்க. ஒலிங்கிறது யாரு? வாப்பா. வாப்பா இல்லாட்டி வாப்பட வாப்பா, சாச்சாமார், நானாமார், இவங்க தான் உனக்கு ஒலிகாரர்கள். அப்ப இருக்கிற அந்த ஒலிகாரருடைய அனுமதி பெற்று நீ திருமணம் முடிக்கணும். நீங்க பாக்குறீங்க, கேட்குறீங்க, ஹாய்ங்கிறீங்க, மற போன்லயே மிதக்குறீங்க, இப்படியே லவ் பண்ணி திரிகிறீங்க, கல்யாணம் பண்றீங்க. இதை செய்யக்கூடிய ஆணும் பெண்ணும் மிகப்பெரிய துரோகிகள். இந்த உலகத்திலேயே இணை வைத்தலுக்கு அடுத்தபடியான மிகப்பெரிய ஒரு பாவம் இருக்குமாக இருந்தால் இந்த காதலிப்பதுதான். என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஏழு பெரும் பாவத்தை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், ஏழு பெரும் பாவத்தை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்கிறாங்க. அதுல ஒன்று பெற்றோர்களை நோவினை செய்தல். முதல்ல அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது, அடுத்தது பெற்றோர்களை நோவினை செய்தல். பெற்றோர்களை நோவினை செய்வதிலே ஆக கொடுமையான ஒரு நோவினை தான் காதலிப்பது. அடிச்சா கூட வலி ஆறிடும், எட்டி உதைச்சா கூட எழுந்து மன்னிச்சிருவான். ஒரு பெற்றோர்களுக்கு நீ சாப்பாடு கொடுக்கலன்றா கூட உனக்காக பொறுத்துக்குவான். ஆனால் வயிற்றுல வச்சு சுமந்து செத்து பெற்று உன்னை வளர்த்து ஆளாக்கின அந்த தாயையும் தகப்பனையும் எட்டி உதைச்சிட்டு ஊருக்குள்ள இன்னொருத்தனோட ஓடி போய் கேவலப்படுத்துறிய, நீ வாழ்நாள் பூராக உன் தாய் தகப்பனை தலைகுனிய வைக்கிற, அவமானப்படுத்துறாய். உன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கி விரல் பிடிச்சு நடக்க வச்சு வார்த்தைகளை பேச வச்சு சட்டம் சொல்லி தந்து தைரியத்தை தந்த அந்த பெற்றோர்களுக்கு அந்த தைரியத்தை இப்படி பயன்படுத்தி காட்டுற நீ, ஒருத்தனோட ஓடி காட்டுற நீ. யார் அவன், எப்ப வந்தவன், எத்தனை நாள் உனக்கு பழக்கம்? ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூன்று வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் இருக்கட்டுமே. உனக்கு வயசு இருபது என்றால் உன் பெற்றோர்கள் வைத்த அன்புக்கு வயசு இருபத்தி ஒன்று. வயிற்றிலே ஒரு வருஷம் உன்னை நேசிச்சிருக்கிறார்கள். உன்னை அணு அணுவாக ரசிச்சு உன்னை வளர்த்து உனக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தந்து வளர்த்த தாய் தகப்பனுக்கு உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து தரத்துக்கு தெரியாதா? தெரியும் தானே. அதுக்கிடையில நீ அவசரப்பட்டு ஒருத்தனை விரும்புற, லவ் பண்ற, அவன் எப்பேற்பட்டவன், என்ன செய்யறவன் அது உனக்கு தெரியல. ஒரு ஆம்பளை நீ போய் லவ் பண்ற, நீ இன்னொருத்தனை ஏமாத்துறாய். அந்த நல்ல ஒரு மீமுனான நல்ல ஒரு இஸ்லாமிய ஒரு ஆண் மகன் ஒரு பெண்ணுகிட்ட போய் நேரடியா லவ் சொல்லுவானா? வாப்பா அம்மா தெரியாம லவ் பண்ணுவானா? அவன் ஒரு முஸ்லீமா இருப்பானா?
இருக்க முடியாது. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, ஆண் பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடிய தகுதி உள்ளவன் என்று சொல்கிறான். அவனுக்கு ஒலி இல்லை, ஆனாலும் அவனுக்கும் பெற்றோர்கள் இருக்கிறது. அவர்களிடமும் கலந்து ஆலோசனை செய்து அனுமதி பெற்று மனசை குளுமைப்படுத்த முடியாதா? சரி, அதுவும் இல்லை. அந்த பெண்ணுக்கு வாயு தாய் தகப்பன் இருக்கும்போது நீ எப்படி குறுக்க போய் கேட்ப? முறையாக முன்னால போய் கேட்காம எப்படி நீ பின்னால திருடுவ? ஒரு மா ஒரு ஆண் மகன் காதலிக்கிறான் என்றாலே அவன் பேடானவன், அவன் கெட்டவன், நல்லவன் இல்லை, அவன் ஒரு பச்சை துரோகி, மார்க்கமற்றவன், கேடு கெட்டவன் என்பதற்கு அதுதானே ஆதாரம். சிலர் சொல்லுவாங்க, நான் லவ் பண்ற போய் ரொம்ப நல்லவன். லவ் பண்ணாலே அவன் நல்லவன் இல்லை, அதுக்கு பிறகு எப்படி நல்ல ரொம்ப நல்லவன்? நீ லவ் பண்ணாலே அவனும் நல்லவன் இல்லை, நீயும் நல்லவன் இல்லை. அப்புறம் எப்படி இந்த அவன் ரொம்ப நல்ல, நான் லவ் பண்ற கேர்ள் மிச்சம் நல்ல கடும் மார்க்கமா? என்ன மார்க்கம்? மார்க்கம் இருந்தா அவனை லவ் பண்ணுவாளா? மார்க்கம் இருந்தா லவ் பண்ணுவாளா? இணலியை ஊத்திட்டு சாராயத்தை ஊத்தி கொடுத்தா அது நல்ல சாராயம் ஆயிருமா? நீ லவ் பண்றதே பச்சை மோசமான ஒரு செயல், மிகப்பெரிய ஒரு துரோகம். அதை செஞ்சுட்டு நல்ல கேர்ளாம், நல்ல போயாம், ரெண்டு பேருமே கெட்ட ஆக்கள். நாலு நல்ல விஷயங்களை பார்த்து தான் ஒரு தாய் தகப்பன் ஒரு பொண்ணு பார்த்து தருவான், ஒரு மாப்பிள்ளை பார்த்து தருவான். ஆனா நீ அவங்கள விட்டுட்டு எடுக்கிற முடிவு இருக்குது இல்லையா, அவங்கள எவ்வளவு கேவலப்படுத்துது. அப்ப இப்படிப்பட்ட இந்த கல்யாணம் கேடு கெட்ட கல்யாணம். வேற வழி இல்லாம சூசைட் பண்ண போறேன், நஞ்சு குடிக்க போறேன், கையை